மாறும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட அவனை ஜெயிப்பதற்கான வல்லமையை நமக்கு கொடுப்பார். ஆகையால் வாருங்கள், நாம் இணைந்து ஆண்டவரை துதிப்போம், ஜெபிப்போம், சாத்தானை மிதிப்போம். ஒரு சில பாடல்களை நான் உங்களோடு கூட பாட ஆசைப்படுகிறேன். பாடி அதற்கு பின்பதாக நாம் கடந்து செல்லலாம். இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். அதிசயமே அவர் அவதாரம், அதிலும் இனிமை அவர் உபகாரம். அதிசயமே அவர் அவதாரம், அதிலும் இனிமை அவர் உபகாரம். அவரை தெய்வமாய்க் கொள்வதே பாக்கியம், அவரில் நிலைத்து இருப்பதே ஸ்லாக்கியம். இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். இருவர் ஒருமித்து அவர் நாமத்திலே இருந்தால் வருவார் இருவர் மத்தியிலே. இருவர் ஒருமித்து அவர் நாமத்திலே இருந்தால் வருவார் இருவர் மத்தியிலே. அந்தரங்கத்தில் அழுது நீ ஜெபித்தால் அவர் கரத்தால் முகம் தொட்டு துடைப்பார். இயேசுதானே அதிசய தெய்வம், என்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். மனிதன் மறுபிறப்படைவதவசியம், மரித்த இயேசுவால் அடையும் ரகசியம். மனிதன் மறுபிறப்படைவதவசியம், மரித்த இயேசுவால் அடையும் ரகசியம். மறையும் முன்னே மகிமை தேடு, இறைவனோடே பரலோகம் சேரு. இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம்.
அடுத்த பாட்டு, நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் சரணம் சரணமையா நான் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் சரணம் சரணமையா நான் நம்பி வந்தேனே. தம்பீரான் ஒருவனே தம்பமே தருவனே, வருதாவீது குமரகுரு பரமனுவேலே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. நின் பாத தரிசனம் அன்பான கரிசனம், நீதம் நிதசரி தொழுவது இதமென்னும் உறுதியில் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. நாதனே கிருபை கூர் வேந்தனே சிறுமை தீர், அதிநலமிகும் உனதிரு திருவடி அருளே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. பாவியில் பாவியே கோவியில் கோவியே, பகன பரிவுடன் அருள் புரியகல விடாதே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே. ஆதியில் ஓளலமே பாதுகாக்க காலமே, உனதடிமைகள் படுதுயர் அவதிகள் மெத்த நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசையா நான் நம்பி வந்தேனே.
உங்களுக்காக ஒரு காரியத்தை குறித்து வாசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தீவினையை விதைக்காதே. யோபு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் விதமாக சொல்கிறது, நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள். ஆஹ் உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாகவும் அதே சமயத்தில் அனைவரும் கண்டு பயப்படக்கூடிய ஒருவராகவும் ஒருவர் விளங்கினார். அவர் யார் என்று சொன்னால், ஜெர்மனி நாட்டிலே சர்வாதிகாரியாக இருந்த ஹிட்லர். முதலாவது அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். பின்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பாதிரியாரராக மாற வேண்டும் என்று விரும்பியிருந்தார். அவங்களுடைய தாயார் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி. அவருடைய தகப்பனார் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, மதம் என்பது ஒரு மோசடி கும்பல் என்று நம்பினார். இந்த ஹிட்லர் தன்னுடைய தகப்பன் வழியை பின்பற்றினார். கிறிஸ்தவம் அடிமைகளுக்கு மட்டுமே ஏற்புடையது என்று நம்பினார். அவர்களை அடிமை போல நடத்த வேண்டியவர்கள் என்றும் அவர் நம்பினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆரியர்களுக்கு கீழானவர்கள் என்ற போக்கினால் இரண்டாம் உலகப் போர் மூண்டது. ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொன்றனர். அது மட்டும் கிடையாது, மொத்தம் ஆஹ் இரு இருபது லட்சத்தி ஆ மன்னிக்கணும் ரெண்டு கோடியே ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேரை ஹிட்லரால் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பதினெட்டு வயதிலிருந்து பத்து வயதுக்குள்ள குழந்தைகள்னா இதுல ஏறத்தாழ அதிகமாக கொன்று குவிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் அதுலயும் பார்த்தீங்கன்னா பத் பதினெட்டு வயதுல இருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் குழந்தைகளை மட்டுமே அவன் கொன்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு இரக்கமற்ற மனிதனாக அவன் வரலாற்றிலே பார்க்கப்படுகிறான். உலக இரண்டாம் உலகப் போர் முடிவுல அவன் ஜெர்மனி நாடு தோல்வி பெறுகிறது. இதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஹிட்லர் தன்னுடைய தலையின் மேல் துப்பாக்கியை வைத்து சுட்டு கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி நாலாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் செத்து போனான் என்று, தற்கொலை செய்து செத்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய மனைவி ஈவா பிரின் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த நாள் சைனடு விஷயத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டான். ஹிட்லர் சொல்லியிருந்தபடி என்னாச்சு அப்படின்னா, அவனை என்ன பண்ணாங்கன்னா, அவனோட உடலை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி சாம்பலாக்கினார்கள் என்று சொல்லி இங்கே நம்ம படிக்கிறோம். ஆகவே அவன் எதை விதைத்தானோ அதையே அறுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். வேத வாக்கியத்தின்படி இந்நிகழ்வுகள் நடந்ததை வரலாறு சொல்லுகிறது. இது மாதிரி நீங்க வேதாகமத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அமேத்சியா பார்த்தீங்கன்னா ஏதோமியரை முறியடித்து அங்க இருக்கிற சேயீர் புத்திரில இருக்கிற தெய்வங்களையெல்லாம் கொண்டு வந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா தனக்கு தெய்வமாக்கி அவன் வணங்க ஆரம்பிக்கிறான். அப்போ இது கர்த்தருக்கு பிடிக்கல. அமித்ஷா மேல ஆண்டவருடைய கோபம் வருது. தீர்க்கதரிசி அனுப்பி எச்சரிக்கிறாரு, நீ அந்த தெய்வங்கள் தன்னோட ஜனத்தையே காப்பாற்ற முடியல, நீ எப்படி அந்த தெய்வத்தை வணங்குற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ராஜா, உன்னை யார் எனக்கு ஆலோசகரனா வச்சது, நீ வெக்கப்பட வேண்டும் தானே, நீ எதுக்கு எனக்கு சொல்ற அப்படின்னு. இப்ப தீர்க்கதரிசி சொல்றாரு, ஒண்ணு அந்நிய தெய்வங்களை விட்டு வணங்குறத விலகு, இல்லை அப்படின்னு சொன்னா தேவன் உன்னை அழிப்பார் என்று சொன்னான். அப்போ அதே போல அமித்ஷா அழிவை கண்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை விட்டு பின்வாங்கியதினால் இந்த அழிவு அவனுக்கு ஏற்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா எருசலேம்ல இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு விரோதமாக எழும்பினார்கள். இவன் என்ன பண்றான் அப்படின்னா லாகீஸுக்கு ஓடி போறான். ஓடி போய் ஒளிந்து கொள்ளும் போது அங்க துரத்தி போய் அவனை கொன்று போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனை விட்டு விலகுகிற ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தன்னுடைய சொந்த முடிவை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எதை விதைத்தானோ மனிதன் அதையே அறுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, ஆஹ் நல்லதை விதைப்பவன் நல்லதை அறுக்கிறான், கெட்டதை விதைப்பவன் தீவினையை மாத்திரமே அறுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். யார் யார் என்னென்ன கிரியைகளுக்கு ஏற்றபடி விதைத்தார்களோ அவரவர்களுக்கு அந்த தீர்ப்பு வந்து சேரும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அது சாதாரண மனிதனா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற ஆஹ் முதலமைச்சர்களா இருக்கலாம், இல்ல பெரிய பெரிய நாட்டினுடைய தலைவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன தீவினையை விதைக்கிறார்களோ அதையே அறுப்பார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நம்ம தேவன்கிட்ட தீவினையை விதைக்காத ஒரு உள்ளத்தை நம்ம கேட்கணும். அப்படி ஒரு வேளை தீவினையுடைய இருதயத்தை நாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நம்ம இடத்துல இருந்து அகற்றும்படி நல்லவைகளை விதைக்க நம்ம தேவனிடத்துல பலத்தை கேட்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். சிந்தித்து நம்ம செயல்படும் போது தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆகையால் தீவினையை விதைக்காமல் தேவனுக்கென்று நல்வினையை விதைப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபம் செய்வோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக உம்மை துதித்தோம், உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டோம். ஆம் தகப்பனே, இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் சமுதாய மக்களோடு வாழும்போது சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நாங்கள் நன்மையை ப விதைக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பதற்கு உதவி செய்யுங்க.
ஒருவேளை அவர்கள் எங்களுக்கு தீமைகள் செய்தாலும் நாங்கள் நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நீர் எங்களை வைங்க தகப்பனே. ஆம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் போது அது போக்குவரத்திலாக இருக்கட்டும், அல்லது எங்களுக்கு தெரிந்த இடங்களுக்கு நாங்கள் வாகனத்தில் எங்கு சென்றாலோ, இல்லை யாரு கூடயாவது நாங்கள் பழகினாலோ, நாங்கள் எல்லா எல்லாருக்கூடையும் நன்மையை மாத்திரம் அவர்களுக்கு நாங்கள் தரக்கூடியவர்களாக இருப்பதற்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை தீமையை விதைக்கின்ற ஆவி எங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதையெல்லாம் நீர் நீக்கி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆம், எங்களுக்குள்ளாக இருக்கின்ற அந்த களையை கர்த்தர் நீர் எடுத்து போட வேண்டுமாகவும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், வழி நடத்தல், எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே போல சம்பாதிப்பதற்கான பலத்தையும், அதே போல உண்மை உத்தமத்தோடு ஞானமாய் நடந்து கொள்வதற்கு கர்த்தர் பலத்தை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த நாளில் பயணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அவங்களுடைய வாழ்க்கையில தேவனை மையமாக வைத்து தொடங்குவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் அடைந்து உண்மை உத்தம் உள்ள ஒரு கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு கர்த்தர் பலத்தை கொடுங்க ராஜா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Okay, thank you so much. எல்லாருக்கும் காலை வணக்கம். உங்களுடைய நாள் நல்லதாக அமையட்டும். G O D G M R happy hi hello hi bro hello, thank you so much உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸுக்கு. மீண்டும் நாம் நாளை சந்திப்போம்.